Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம், பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு சுவையான thakkali kothsu செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான thakkali kothsu செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Thakkali kothsu செய்யறதுக்காக இன்றைக்கி ஒரு மூணு நாட்டு தக்காளி எடுத்திருக்கீங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். இந்த கொத்து செய்யறதுக்கு நாட்டு தக்காளியாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். நான் எடுத்திருக்கிற தக்காளி இந்த மாதிரி நாலாக கீறி குக்கரில் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி மூழ்க அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுட்டு குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. மேலே இருக்க தோலெல்லாம் அதுவே உறிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த தக்காளியை மட்டும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பருப்பு மத்தோல ஸ்மாஷராக இருந்தால் அதை வச்சு நல்லா கொலையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகும், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்ந்ததுக்கப்புறமா அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த பெரிய வெங்காயத்து கூட நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதை கொத்து செய்யறதுக்கு பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு இந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளி விழுது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி விழுது நல்லா கெட்டியாகி வரணும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சியோட இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். அதுக்கு முன்னாடி இது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா திக்காய் வர முடிக்க கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இது கொதிச்சிட்டு இருக்க டைமில் இந்த கொத்துக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரு சின்ன பீஸ் தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தோம்னா போதும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துனதை விட இப்போ இந்த தக்காளி நல்லா திக்காய் வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இஞ்சி இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. அடுத்ததான் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த கொத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த கொச்சுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துக்கலாங்க. நம்ம இது மாதிரி உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ இந்த கொச்சுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கலாங்க. இந்த டைம் நமக்கு காரம் பத்தலைனாலும் நமக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் சரி பார்த்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதிகமாக வேண்டாங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போய் சுவையான thakkali kothsu ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த thakkali kothsu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.